அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த ஒரு அழகிய நிகழ்வு. ஒரு நாள் ஒரு வாப்பா அவங்களுடைய மகனை அழைத்து கொண்டு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். யா ரசூல்லா, என்னுடைய மகன் அதிகமாக இனிப்பு சாப்பிடுவனாக இருக்கான், கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்கள் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாப்பாட்ட சொன்னாங்க, நீங்க இப்போ உங்க மகனை அழைத்து கொண்டு போங்கள், சிறிது காலம் கழித்து வாருங்கள் என்றார்கள். அதே போல் அவரும் போயிட்டு சிறிது காலம் கழித்து வந்தார்கள். அப்போதும் நபி அவர்கள் இப்படிதான் கூறினார்கள். இப்படி மூணு முறை கூறி அனுப்பினார்கள். நாலாவது முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனிடம் சொன்னாங்க, நீ அதிகமாக இனிப்பு சாப்பிடாத, அது உன் உடல் நலத்துக்கு நல்லதில்லை என்று கூறினார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த சுஹாபி ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க இந்த அறிவுரையை அவர்கள் முதலில் வரும்போதே கூறியிருக்கலாமே என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்கள் ஆரம்பத்தில் வரும்போது நான் அதிகமாக இனிப்பு சாப்பிடுபவனாக இருந்தேன். அவர்கள் ஓரொரு முறையும் வரும்போதும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இனிப்பு குறைத்து கொண்டிருந்தேன். கடைசியா நான் நல்லா குறைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த சிறுவனுக்கு அறிவுரை கூறினேன் என்றார்கள். சுபஹானல்லாஹ், இதை தான் அல்லாஹு குர்ஆனில் சொல்றான், லிம தகூலூன மாலா தஃஅலூன். சூரத்து சஃபில் ரெண்டாவது ஆயத்துல இருக்கு. நீங்க செய்யாததை பிறருக்கு ஏன் கூறுகிறீர்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.